ஓம் சாய்ராம். வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி சிலருக்கு மட்டுமே கிடைக்கிறது. அந்த சிலருக்கு மட்டுமே தெரிந்த வெற்றியின் ரகசியம் பலருக்கும் பயன்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சேனலில் நான் எனக்கு தெரிந்த மோட்டிவேஷன் ஸ்டோரிஸை பதிவிடுறேன். இதை கேட்டு நாமும் நம்முடைய விடாமுயற்சியினால் வரலாற்றில் இடம்பெறுவோம். வணக்கம். இது Happiness Forever வெற்றியின் ரகசியம் சேனல். நான் உங்கள் தோழி. உலகமகா கருமி ஒருவன் இருந்தான். அவன் பல வருடங்களாக சாப்பிடாமலும் எந்த வகையான செலவை செய்யாமலும் பணத்தை சேர்த்து அவற்றை பொற்காசுகளாக சேர்த்து வந்தான். இப்படி அவன் சேர்த்து வந்த பொற்காசுகளை எண்ணி பார்த்தபோது ஏறக்குறைய 1,00,000 பொற்காசுகள் இருந்தன. அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. 1,00,000 பொன்னை எதில் முதலீடு செய்தால் லாபம் கிடைக்கும் என்று அவன் இரவு பகலாக யோசித்தான். மறுநாள் காலையில் பொற்காசுகளை தன்னுடைய இரண்டு கைகளாலும் எடுத்து தடவி பார்த்து சந்தோஷப்பட்டான். இந்த ஊரிலேயே என்னை விட பணம் படைத்தவன் எவனுமே இல்லை என்று எண்ணி எண்ணி பெருமிதம் கொண்டான். இந்த 1,00,000 பொற்காசுகளை வைத்து என்னென்ன செய்யலாம் என்று பல திட்டங்களை தன் மனதிற்குள் தீட்டினான். மிக பெரிய தொழிலதிபராக வேண்டும், நல்ல தொழிலாக பார்த்து பணத்தை அதில் முதலீடு செய்ய வேண்டும், பெருத்த லாபம் அடைய வேண்டும், ஒரு பெரிய பங்களா வாங்க வேண்டும், நிறைய வேலைக்காரர்களை அமர்த்தி கொள்ள வேண்டும், பெரிய கார் ஒன்றை வாங்க வேண்டும், அதில் ஏறிக்கொண்டு பல ஊர்களை சுற்றி பார்க்க வேண்டும், ஒரு சமையல்காரனை வேலைக்கு வைத்துக்கொண்டு விதவிதமான உணவுகளை ருசியாக செய்ய சொல்லி வேளா வேளைக்கு சாப்பிட வேண்டும் என்று நினைத்தான். இவற்றை ஒரு காகிதத்தில் எழுதி வைத்துக் கொள்வோம், அப்போதுதான் திட்டங்களும் ஆசைகளும் மறந்து விடாமல் இருக்கும் என்று நினைத்து எழுதுகோலை எடுத்தான். பளீரென்று இடது பக்கமாக வலி எடுத்தது. மார்பை பிடித்து கொண்டு ஒரு நிமிடம் உட்கார்ந்து விட்டான். வலி குறையவில்லை. இதயத்தை யாரோ கசக்கி பிழிவதைப் போல வலி அதிகமாகியது. அம்மா, வலி தாங்க முடியலையே என்று கத்திக்கொண்டே தரையில் படுத்தான். அவன் எதிரே ஒரு பெண் நிற்பது தெரிந்தது. யார் அது என்றான் கருமி. நான் தான் மரண தேவதை என்றது அந்த பெண் உருவம். ஐயோ, நீயா? இப்போது ஏன் வந்தாய் என்று அலறினான் கருமி. உன்னை அழைத்து போக வந்திருக்கிறேன். உன் ஆயுள் முடிந்துவிட்டது, கிளம்பு என்றது தேவதை. தேவதையே, இப்போது என்னை அழைக்கிறாயே, இது நியாயமா? நான் இத்தனை வருடங்களாக கஷ்டப்பட்டு சேர்த்த பணத்தின் மூலமாக கொஞ்சமாவது உலக சுகங்களை அனுபவித்துவிட்டு பிறகு வருகிறேன், கருணை காட்டு என்று கெஞ்சினான்.
அதெல்லாம் முடியாது. உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை முடிந்துவிட்டது என்றது தேவதை கராராக. அப்படி சொல்லாதே, ஒரு வார காலமாவது எனக்கு அவகாசம் கொடு. நான் சேர்த்து வைத்த பொற்காசுகளில் பாதியை தருகிறேன் என்று ஆசை காட்டி பார்த்தான் கருமி. உன்னுடைய பொற்காசுகள் எனக்கு தேவையில்லை. என் கடமையை செய்ய வேண்டும். புறப்படு சீக்கிரம் என்று அவசரப்படுத்தியது தேவதை. நீ எத்தனை நல்லவள், இரக்கம் இல்லாமல் பேசலாமா? ஒரே ஒரு நாளாவது எனக்கு அவகாசம் கொடு. எனக்கு சொந்தம் என்று யாருமே இல்லை என்று காலில் விழுந்து கதறினான் கருமி. மரண தேவதை பதில் சொல்லாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தது. எல்லா சொத்துக்களையும் எடுத்துக்கொள், ஒரே ஒரு மணி நேரம் காத்திரு, என் ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு உன்னுடன் வருகிறேன் என்று அழுதான் கருமி. தேவதை அவனை பரிதாபமாக பார்த்தது. மானிடனே, உன்னுடைய சொத்துக்கள் எதுவும் அங்கே பயன்படாது. உனக்கு 2 வினாடிகள் தருகிறேன், சீக்கிரம் புறப்படும் வழியை பார் என்று சொன்னது. தான் இதுவரை சேர்த்த சொத்துக்களையும் பொற்காசுகளையும் அதை கொண்டு செய்ய விரும்பிய தொழிலை பற்றியும் அதன் மூலமாக அடையக்கூடிய பெரும் லாபத்தை பற்றியும் பக்கம் பக்கமாக எழுத நினைத்த கருமி அந்த காகிதத்தில், இதை படிக்கின்ற எல்லோருமே ஒரு உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். பொருள் சேர்ப்பதை குறிக்கோளாக கொண்டு உங்கள் வாழ்நாட்களை வீணாக்கி விடாதீர்கள். 1,00,000 பொன்னை கொடுத்தும் கூட என்னால் ஒரு மணி நேரத்தை கூட வாங்க முடியவில்லை என்று எழுதி வைத்தான். இதுபோல நம் வெற்றிக்கு வழிவகுக்கும் மோட்டிவேஷன் ஸ்டோரிஸை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.